இதான் பள்ளிக்கூடத்துக்கு வர நேரமா?
டீச்சர், அம்மா சோறு கட்டி கொடுக்க லேட் ஆயிருச்சு டீச்சர்.
படிக்க வரியா சோறு திங்க வரியா? சோறு தான் முக்கியமா? ஆ,
சீக்கிரமா வந்துடுறேன் டீச்சர் நாளையிலேருந்து.
இது என்ன முடி? 12 படிச்சா தாடி வளர்க்கலன்னு யார் சொன்னா?
டீச்சர் மாலை போட்டிருக்கேன் டீச்சர். மாலை போட்டு தான் முடி வெட்டக்கூடாதான் வீட்டில் சொல்லியிருக்காங்க.
என்னத்தையா சொல்லிட்டே தெரியும். போலப்பா போலப்பா.
Thank you teacher.
இதான் கிளாஸ் போற டைமா?
என்னது கேட்கல
இதான் கிளாஸ் போற டைமா? டைம் ஆச்சுல, அதான் கேட்டேன்.
மேம்? லேட் ஆயிடுச்சு மேடம். என்ன செய்ய சொல்றீங்க இப்போ?
சரி, முடி ஏன்பா இப்படி வளர்த்து வச்சிருக்க? கொஞ்சம் நீட்டா இருக்கலாம்ல.
ஏன் முடி ஏன் மூஞ்சி, இதெல்லாம் என்னோட ரைட்ஸு. சொல்லுங்க, நான் கிளாஸ்க்குள்ளே போகணும்.
எல்லாரும் வீட்டு பாடம் எழுதிட்டீங்களா? டேபிள் மேல எடுத்து வைங்க, நான் வந்து பாக்குறேன்.
அச்சோ, வீட்டு போகிற எழுத மறந்துட்டோமே. கடவுளே கடவுளே கடவுளே, என் பெஞ்சுக்கு மட்டும் வந்துடக்கூடாது கடவுளே, என் பெஞ்சுக்கு வந்துடக்கூடாது கடவுளே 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 காப்பாத்துப்பா கடவுளே. Please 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 please, என் பெஞ்சுக்கு வந்துடக்கூடாது, என் பெஞ்சுக்கு வந்துடக்கூடாது. Please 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 please.
எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? எல்லாம் டேபிள் மேல எடுத்து வைங்க.
வேற நச நசன் ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு
பூர்ணராஜ், ஹோம்ஒர்க் பண்ணியாச்சா?
மறந்துட்டேன் மேடம்.
மறந்துட்டேன்னா என்ன அர்த்தம்? ஹோம்ஒர்க் இருக்கு.
நேற்று கொஞ்சம் வெளியில் வேலை வந்துருச்சு, வீட்டில் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அதனால் மறந்துட்டேன். அடுத்த தடவை வரையில பண்ணிட்டு வரேன்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கம்பு எடுத்து ரெண்டு வெளுத்தாதான் சரி வரும்.
என்ன கம்பு எடுக்கிறீங்க? அடிச்சிருவீங்களா? ஆ, உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கா? போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் மேடம். டீச்சர்
வாயில என்னத்த வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை டீச்சர்,
நீ மெல்றத பார்த்துட்டு தானே நான் வந்தேன். என்னத்த மென்னுட்டு இருக்க
ஒன்றும் இல்லை டீச்சர்.
சொல்றியா இப்ப என்ன?
பாக்கு மிட்டாய் டீச்சர். வேணாம் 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 டீச்சர், டீச்சர் துப்பிட்டேன் துப்பிட்டேன் டீச்சர், வேணாம் டீச்சர், வேணாம் டீச்சர்.
என் பையன் கிளாஸில் மிட்டாய் சாப்பிட்டான்னு வர சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. நானும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
சரி சரி, அதுக்காக எதுக்கு பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்க?
ம். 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 அது ஸ்கூலில் எப்படிப்பா படிக்கிறான்?
படிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, சேட்டை தான் கொஞ்சம் அதிகமா பண்றான்.
ம். சேட்டை செஞ்சால் நல்லா அடிச்சிருங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நல்லா நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, நான் பாத்துக்குவாங்க பிள்ளைய, நீங்க போயிட்டு வாங்க.
சரி சரி, பார்த்துக்கோங்க. ம்.
பூர்ணராஜ், கிளாஸ்ல ஒழுங்கா உட்கார முடியாதா?
ம்,
வாயில என்ன வச்சிருக்க?
என்னது
வாயில என்ன வச்சிருக்கன்னு கேட்டேன்.
தலாணி வச்சிருக்கேன். என்ன செய்ய போறீங்க இப்போ?
ஏய், இதெல்லாம் ட்ரக்ஸ்டா, போலீஸ்ல சொன்னா உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க, தெரியுமா தெரியாதா?
அது போலீஸா? போனா ஜெயிலு, போட்டா பெயிலு, வந்தா ஸ்டைலு. எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க. போங்க
எவ்வளவு திமிரு, இரு பிரின்சிபல்கிட்ட போய் சொல்லிட்டு.
போங்க போங்க.
மேம், இந்த பையனை பாருங்க மேம், இப்பயே போதை பொருள்லாம் யூஸ் பண்றான். பிளஸ் ஒன்லயே இவ்வளவு பிஹேவ் பண்றான் பாருங்க மேம். அதான் நான் சொன்னதுக்கு யார்கிட்ட வேணா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். அதான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடலாம்னு வந்தேன் மேம்.
ம் ம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
என்ன
இப்போ பாருங்க. என்ன ரத்தம் வலியுதா?
ஏய்,
யார் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு பார்ப்போமா? வரீங்களா?
ஏய், ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், 50 பேரும் காலி. பார்த்துக்குங்க, பார்த்து இருந்துங்க. அப்பாடா, பெல் அடிச்சிருச்சு, வீட்டுக்கு போயிடலாம்.
எல்லாரும் ரேங்க் கார்டு சப்மிட் பண்ணிட்டு தான் போனோம்.
என்னது ரேங்க் கார்டா?
எல்லாரும் சைன் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல? பெஞ்ச்ல வந்து சப்மிட் பண்ணிட்டு போங்க. பூர்ணராஜ், எல்லாரும் ரேங்க் கார்டு சப்மிட் பண்ணிட்டாங்க. உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? ரேங்க் கார்டு எங்க?
ரேங்க் கார்டை தொலைச்சிட்டேன் மேடம்.
என்ன தொலைச்சிட்டு நான் அசால்ட்டா சொல்ற?
தொலைச்சிட்டேன்னா தொலைச்சிட்டேன் தான் சொல்ல முடியும், தமிழில் தானே சொல்கிறேன்.
திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. இப்ப எனக்கு ரேங்க் கார்டு வேணும்.
ரேங்க் கார்டு வேணும்னா நான் வேணா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரவா?
ரொம்ப பேசுறமா, கை நீட்டு. உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் சரி வரும்.
ஐயய்யே, அடிக்க போறீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு, தெரியுமா தெரியாதா?
அந்த ரூல்ஸை நாங்க பாத்துக்கிறோம், நீ கை நீட்டு முத.
அதெல்லாம் முடியாது.
ஓ, திமிரா திமிரத்தனம் பண்ண சார்.
என்னையே நீ அடிச்சிட்டல, கை வச்சுட்டேல, உன்னை கொல்லாம விட மாட்டேன். எங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து உன்னை என்னென்ன செய்யறேன்னு பாரு. வச்சுக்கிறேன்டி உன்னை.
என்ன என் பிள்ளைய எப்படி போட்டு அடிச்சிருக்கீங்க?
அடிச்சேல, எங்க அம்மா வந்திருக்காங்க பதில் சொல்ல உங்களுக்கு.
ஆ? என் பிள்ளைய நானே அடிச்சதுல எப்படி போட்டு அடிச்சீங்க? இப்ப கையெல்லாம் எப்படி சிவந்திருக்கும் பாருங்க. ஆ?
அம்மா, உங்க பையன் தான்மா கிளாஸ் டயத்துல போதை பொருள் உட்காந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அடிக்காம என்னம்மா பண்ண சொல்றீங்க?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க படிப்பு சொல்லிக் கொடுக்குற வேலையை மட்டும் நீங்க பாருங்க. 1,00,000 ரூபா பணத்தை கட்டி நாங்க பிள்ளைய அடி வாங்கியிருக்கோம், நாங்க உங்களை விட்டுருக்கோம். ஆ?
என்னம்மா நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க?
ஆ.
உங்க பையன் நல்லதுக்கு தானம்மா நாங்க சொல்றோம்.
பையன் நல்லது கெட்டதை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க படிப்பு சொல்லி கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்க. இனிமேல் என் பிள்ளை மேல கை வைக்கிற வேலையில வச்சுக்காதீங்க. ஆமா,
என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க?
அப்படி பேசுங்க. அப்புறம் பணத்தை கொடுத்து கட்டிட்டு இப்படியா நாங்க? ஆ? பிள்ளைய அடிக்கிறதுக்கு தான் விட்டுருக்கோமா? ஆ? இனிமேல் அடிக்கிற வேலையில வச்சுக்காதீங்க.
இந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு கர்வமாக சொல்லிக்கிறாங்க, என் பிள்ளைய நானே அடிச்சதில்லை, என் பிள்ளைய நானே திட்டினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, பிள்ளைங்க தப்பு செஞ்சால் கண்டிப்பாக திட்டணும். அதுக்கும் மீறி பெரிய தப்பு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அடிக்கணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அது தப்புனே புரியும். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போதே தவறுனா அதுக்கு தண்டனை இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிய வச்சீங்கன்னா தான் அவங்க வளர்ந்து வர்ற சமூகமும் நல்லாயிருக்கும், அவங்களோட எதிர்காலமும் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு செல்லம் கொடுக்குறேன்ற பேரில் என் பிள்ளையை யாரும் அடிக்கக்கூடாது, என் பிள்ளையை யாரும் கண்டிக்கக்கூடாது, என் பிள்ளை எதுனா வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு போக்கில் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சமூகம் அவங்கள திருத்தும். அந்த திருத்துறப்ப அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சின்ன வயசுல அடிக்கும்போது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கும், அச்சச்சோ நம்ம பிள்ளைய நம்ம அடிக்கிறோமேண்டு. இதே இது சமூகம் உங்க பிள்ளைய தட்டி திருத்தும் போது அதை விட உங்களுக்கு பெரிய கஷ்டமா தெரியும். அதனால சின்ன குழந்தைங்கள்லேயே தப்பு எது சரி எது, யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், மரியாதை எப்படி கொடுக்கணும், ஒழுக்கமாக எப்படி இருக்கணுன்றத சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட எதிர்காலமும் நல்லாயிருக்கும், இந்த நாட்டோட சமுதாயமும் நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned, bye.